ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் வந்து கப்பி எப்படி வளர்த்துறது, அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்ல போகிறேன். கப்பி வளர்த்துறதுக்கு வந்து இந்த பாதாம் லீஃப் இப்போ போட்டு வச்சுருக்கோம். முதல்ல இதில் மீன் இருக்கும். இந்த சைஸ் இருந்தால் போதும். ஒரு 2 பேர் வளர்க்குறேன்னா இந்த சைஸ் ஏதோ ஒரு டப்பா இருந்தால் போதும். அப்புறம் வந்து பாதாம் வாட்டரும் பாதாம் லீஃபும் வேணும். அப்புறம் மெயினாக நெட்டு வாங்கிக்கணும். அப்புறம் எப்படின்னா வளர்க்குறதுன்னா, இந்த பாதாம் லீஃப் வாட்ரு வந்து கால்வாசி ஊற்றிட்டு, அப்புறம் வந்து மீதி ஃபுல்லாக வாட்ரு ஊற்றிட்டு ஒரு 2 டேஸ் விட்டுறணும். அப்புறம் வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து டெம்பரேச்சர் செட் ஆகிறதுக்காக வந்து இப்படி உள்ளே வச்சிட்டிங்கன்னா, அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டிங்கன்னா, அப்புறம் வந்து அதை உள்ளே எடுத்து விட்டிங்கன்னா அது வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கப்பிக்கு வந்து டேங்க் க்ளீன் பண்ணுறது வந்து மாதம் மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணால் போதும். பாதாம் லீஃப் வந்து எங்கே வேணாலும் கிடைக்கும். அப்புறம் வந்து குட்டி பொரிச்சதுன்னா எல்லா குஞ்சையும் காப்பாற்றணுன்னா இந்த இடத்துல ஒரு நெட்டு மாதிரி உள்ளே வச்சு அதுக்கு மேலே மீன் விட்டிங்கன்னா குட்டி போட்டதுன்னா குட்டி கீழே போயிடும். அப்போ வந்து எல்லா குட்டியும் நம்மளால் காப்பாற்ற முடியும். அப்புறம் வந்து இல்லைன்னா குட்டிக்கு வந்து ஹைட் ஆகிற மாதிரி வேணும்னா ஃபாக்ஸ் ஸ்டைல் இருக்குது, அதுவும் போட்டுக்கலாம். ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து என்னோடது வந்து ஊரில் இருக்குது. அப்புறம் வந்து அங்கே ஒரு இன்னொரு செட்டப் அங்கே இருக்குது, அதையும் நான் காமிக்கிறேன். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் கப்பி வந்து நல்லா குட்டி போடும், நல்லா பெருசாகும். அதை நான் அங்கே போய் அந்த செட்டப்பை நான் காமிக்கிறேன். அந்த செட்டப் வந்து இதுதான். நான் சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலேயும் கப்பி நல்லா வளர்க்க முடியும். மறக்காத லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.